காரிய சித்தி மாலை. பந்தமகற்றும் அனந்த குண பரப்பும் அவன் பாலுதிக்குமோ எந்த உலகம் அவனிடத்தில் ஈண்டி இருந்து காக்குமோ. சந்தமறை ஆகமம் கலைகள் அனைத்தும் அவன் பால் தகவருமோ. அந்த இறையாம் கணபதியை அன்பு கூறத் தொழுகின்றோம். உலகம் முழுதும் நீக்கமர ஒன்றாய் நிற்கும் பொருளவன உலகிற் பிறக்கும் விகாரங்கள் ஊராத மேலாம் மொழியாவன் உலகம் புரியும் வினைப்பயனை ஊட்டும் கலை கண்ணவன் அந்த உலக முதலை கணபதியை உவந்து சரணம் அடைகின்றோம். இடர்கள் முழுதும் அவன் அருளால் ஏறி விழுப்பம் ஜனமாயும் தொடரும் உயிர்கள் அவன் அருளால் சுரர் வாழ்வதையும் உறச் செய்யும் கடவுள் முதலோர்கூறொன்றை கருமம் அவனால் முடிவுறும் அத்தடவும் மறுப்பு கணபதி பொன் சரணம் சரணம் அடைகின்றோம். மூர்த்தியாகி தலமாகி முன்னீர் கங்கை முதலான தீர்த்தமாகி அறிந்தறியா திறத்தினானும் உயிர்க்கு நலம் ஆத்தினாலும் அறியாமை அகற்றி அறிவிப்பானவன் அப்போர்த்த கருணை கணபதியை புகழ்ந்து சரணம் அடைகின்றோம். செய்யும் வினையின் முதல் யாவன் செய்யப்படும் ஒப்பொருள் யாவன் ஐயமின்றி உளதாகும் அந்த கரும பயன் யாவன் உய்யும் வினையின் பயன் விளைவில் ஊட்டி விடுப்பானவன் அந்த பொய்யில் இறை கணபதியை புரிந்து சரணம் அடைகின்றோம். வேதம் அளந்தும் அறிவறிய விகிர்தஞ்சாவன் விழுத்தகைய வேத முடிவில் நடனவிலும் விமலஞ்சாவன் விளங்குபர நாத முடிவில் வீற்றிருக்கும் நாதனவனன் குணனவன் அப்போத முதலை கணபதியை புகழ்ந்து சரணம் அடைகின்றோம். மண்ணின்னோரங்குணமாகி பதிவானவன் நீர் இடைநாங்காய் நன்னி அமர்வானவன் தீன் மூன்றாய் நவில்வானவன் வழியின் எண்ணம் இரண்டு குணமாகி ஏவானவன் வானடையொன்றாம் அந்நல்லவன கணபதியை அன்பிற் சரணம் அடைகின்றோம். பாச அறிவுள் பச அறிவில் பெற்ற கரிய பரஞ்சாவன் பாச அறிவும் பச அறிவும் பயில பணிக்கும் அவஞ்சாவன் பாச அறிவும் பச அறிவும் பாட்டி மேலாம் அறிவான தேசனவன கணபதியை திகழச் சரணம் அடைகின்றோம்.